இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம லைவில் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் பேக் கேமரா தாங்க வச்சுருக்கேன். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு படுத்தாச்சு. அதனால ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்தா க உடம்பு உட்கார முடியலைங்க. ரொம்ப நேரம் உட்கார்ற மாதிரி இருக்குங்களா? அதனால சரின்ட்டு இன்றைக்கி சாப்பிட்டுட்டு படுத்தாச்சுங்க. படுத்துட்டே சரி கொஞ்ச நேரம் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய லைவுக்கு வாங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவை ஜாலியாக கொண்டு போவாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு டான் டான்னு பதில் சொல்கிறேன். யார் வந்திருக்கீங்க? எந்த சொந்தம் வந்திருக்கீங்க? வந்ததுமே சொந்தங்கள் வந்து எனக்கு லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க மக்களே, வாங்க வாங்க வாங்க. யார் வந்திருக்கீங்க? தலமூர்த்தி, ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? கால்னு போட்டிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hi. Sudhakar Ranga Rangasamy, hi hi, வாங்க வாங்க வாங்க. Jayamani, how are you sister? I am fine. எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் தான் என் லைவுக்கு வர்றதில்ல, வீடியோ பார்க்கறதில்ல. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உங்களை. உண்மையாலுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்திருக்கீங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் லைக் பண்ணால் தான் என்னோடய சேனல் வந்து எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் then support பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள்கிட்ட நான் மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்னோடய சேனலுக்கு வந்து உயிர் கொடுங்க. சுதாகர் அனிதா, ஹாய் தங்கம், வாங்க தங்கம், வாங்க தங்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்றைக்கி? வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சட்னிங்க, தேங்காய் சட்னி. சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு படுத்தாச்சுங்க. ஆறு பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். சொந்தங்களே, எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வர வர வீடியோ போடவே பிடிக்க மாட்டேங்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எந்த பயனும் இல்லைன்னு மனசுக்கு ரொம்ப நொந்து நூலாய் உட்காந்துருக்கேன். எப்படி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுனே தெரியாமல் நான் உட்காந்துருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். கோவர்த்தனன், என்னமோ எழுதிருக்கீங்க, என்னன்னு தெரியல.
Thank you, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பதினோரு பேர் இருக்கீங்க, பதினோரு பேர் லைக் பண்ணல, லைக் பண்ணுங்க தங்கங்களா. உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்க. டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து லைக் வந்துடும். என்னோடய சேனலும் வந்து ரெக்கமெண்ட் ஆகும், மற்றவங்களுக்கு வந்து ஷேர் ஆகும். தயவு செஞ்சு எனக்கு லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். நான்காவது லைக் பண்ணிவிட்டேன் சகோதரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நன்றி, நன்றிங்க. கந்தன் வாங்க கந்தன், எனக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை வந்து மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ஏன்னா என்னோடய சேனல் வந்து ரொம்பவும் ரொம்ப ரொம்ப உயிர் இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு மக்களாகிய நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா சகோதரி? நான் சாப்பிட்டேங்க. சாப்பாடுங்க, சட்னிங்க, சாப்பிட்டு தாங்க படுத்திருக்கேன். நான் எப்போவுமே உட்காந்து ஒரு மணி நேரம் லைவ் போடுவேன். ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறனால இடுப்பு வலிக்குதுங்க. அதனால உட்காரல. இன்னைக்கு சாப்பிட்டு படுத்தாச்சு. எப்போவுமே லைவ் போட ஆர்வம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸே வரமாட்டேங்குதுங்க. ரெண்டு பேர் மூணு பேர் தான் பார்க்குறாங்க மணிக்கணக்கில் உட்காந்து லைவ் போட்டாலும். அதனால சரி இன்னைக்கு கொஞ்சம் நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் லைவ் வந்துட்டேங்க. நேற்று போடலைங்க லைவு. யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து காட்டலைங்க, டெலிட்டுன்னு காட்டுது. ஓகே சகோதரி நந்தினி, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க. தயவு செஞ்சு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னோடய சேனல் வந்து ரெக்கமெண்ட் ஆகும். என்னன்னே தெரியல, சுத்தமாக வியூவர்ஸே போக மாட்டேங்குதுங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்காரவங்க என் மேலே என்ன கோவமாக இருக்காங்கன்னு தெரியல. என்னோடய சேனல் நான் ஆறு வருஷம் ஆகுது ஓப்பன் பண்ணி, இப்படியே நான் ஆறு வருஷம் ஆறு வருஷம்னு சொல்லிட்டு கிடக்கிறேன். வியூவர்ஸ் போக மாட்டேங்குதுங்க. எனக்கு பின்னாடி சேனல் ஓ ஆரம்பித்தவங்களாம் ரொம்ப பெரிய பெரிய செலிப்ரிட்டியாகவே ஆயிட்டாங்க. ஆனால் நான் மட்டும்தாங்க இன்னும் இதே மாதிரி கூவிக்கிட்டே உக்காந்துருக்கேன். மக்களே, நீங்கள் தான் கோபுரமாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னோடய சேனலை வந்து எந்த நிலைமைக்கும் கொண்டு போகிற சக்தி வந்து மக்களோட மக்களாகிய உங்ககிட்ட தான் அது இருக்குது. தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியலையேங்க. நானும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு. சரி, சூப்பர் சட்டாவது பண்ணி விடுங்களேன். யூடியூப்காரவங்க தான் பணம் தர மாட்டேங்கிறாங்க, வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வியூவர்ஸ் கொடுத்தா தானே நம்மளுக்கு வந்து பணம் வரும். வியூவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மணிக்கணக்கில் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினாலே ஒரு பைசா அஞ்சு பைசா அந்த மாதிரி தான் வருது.
சிவகுமார் ஹாய் சிவகுமார், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மொபைலோட ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் கமெண்ட் எழுதுங்க, கடகடன்னு எழுதுங்க. ஏன்னா மணி ஒம்போதரை பத்து மணி ஆக போகுது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் சாமி கண்ணு, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடம் நான் போட்ட கமெண்ட் படிக்கவே இல்லை, எனக்கு காட்டவே இல்லைங்க கமெண்ட். இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது தான் எனக்கு காட்டுது. உண்மையாலுமே கமெண்ட் காட்டாது. ஒரு சில கமெண்ட் வந்து எனக்கு காட்ட மாட்டேங்குது. இது மொபைல் ப்ராப்ளமா இல்லை நெட்வொர்க் ப்ராப்ளமான்னு தெரியல. அதனால தான் நான் சொல்லிடுவேன். அந்த மெசேஜ் வந்து மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துருச்சு, திருப்பியும் எழுதுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அப்பயே நான் சொன்னேன், ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் வந்து காட்டல, மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு தான் வந்துச்சு. எதுவும் கோவிச்சுக்காதீங்க, அது என்னோட மொபைல் ப்ராப்ளமா இல்லை நெட்வொர்க் ப்ராப்ளமான்னு தெரியலைங்க. எனக்கு காட்டுற கமெண்ட் வந்து கண்டிப்பாக நான் படிக்கிறேன், படிச்சிருவேன். படிக்காமலாம் நான் இருக்க மாட்டேன். ஹாய் அக்கா, இரவு வணக்கம். ஹாய் தங்கம், சசிகுமார் செல்லப்பிள்ளை வந்துட்டீங்களா? தங்கப்பிள்ளை வாங்க வாங்க. அக்காவுக்கு லைக் போட்டுடி. அம்மு லைக் போட்டுடி தங்கப்பிள்ளை. Sivakumar, your name, your place. My name Revathi, my place Karur. சாமி கண்ணு, அது என்ன அறுநூற்றி முப்பத்தி எட்டு போட்டிருக்கீங்க? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தங்கம், நல்லா சாப்பிட்டேன்டி. சாமி கண்ணு, மொபைல் நம்பர் போடுறீங்களா? எதுக்குங்க எனக்கு மொபைல் நம்பர் கொடுக்குறீங்க? மொபைல் நம்பர்லாம் எனக்கு வேண்டாங்க. மொபைல் பேசிகிட்டு இருக்கிற அளவுக்கா உட்காந்துருக்குறோம் நாங்கள்? அதாவது அறக்க பறக்க சம்பாரித்து படுக்க பாயிலின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஓடனாதாங்க ஒரு வேளை கஞ்சி குடிக்க முடியும்.
மக்களே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அக்காவுக்கு லைக் போட்டேன். Thank you, thank you தங்கம். தேங்க்ஸுமா, ரொம்ப நன்றிம்மா. அப்படியே ஒரு சூப்பர் செட் பண்ணுடி தங்கம். அஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க மக்களே. என்னங்க இப்படி கெஞ்ச விடுறீங்க ஒரு லைக்குக்காக? Thank you, தேங்க்யூங்க. ஏழு பேர் லைக் போட்டிருக்கீங்க. அக்கா அதை எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலக்கா. நீங்கள் சேட் பண்ணுறீங்கல்ல தங்கம், அதுக்கு பக்கத்தில் ஒரு எஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணிங்கன்னா வரும். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ பண்ணுங்க. சுதா தங்கம் வந்துட்டியாடி தங்க புள்ள? வாங்கடா வாங்கடா தங்கம். எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் வரல, பரவாயில்ல.
மேடம் நான் திருச்சி தான். என்னோ என்னோட முடிஞ்ச உதவி பண்ணுவேன். ஃப்ரெண்டாக கேட்குறேன், சொல்லுங்கள். உங்கள் கையில் தான் பதில் இருக்குது. உங்கள் முகத்தை பார்க்கவில்லை, வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி நன்றிங்க வாய்ஸ் பிடிச்சதுக்கு. ஏதாவது படம் எடுத்தீங்கன்னா வாய்ஸ் டப்பிங் கொடுக்கறதுக்கு சொல்லுங்கள், வந்துடுறேன். சரிங்களா? ஏதாவது சீரியலோ இல்லை படமோ கதாபாத்திரம் எதுவும் இருந்தால் கொடுங்க, வந்து நல்லா பேசி கொடுத்துட்டு வாரேன். ஆனால் நம்பர் மட்டும் கேட்காதீங்க. ஃப்ரெண்டாக பேசி என்னங்க பண்ண போகிறோம்? உங்களால் முடிஞ்சால் ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்க, சரிங்களா? அதுவே போதுங்க. லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்க. முகத்தை காட்டி லைவ் போட்டு எதுக்காகுது, முகத்தை காட்டாமல் லைவ் போட்டு எதுக்கு? அதே ரெண்டு பேர் மூணு பேர் பார்க்குறது பார்க்குறது தான். அதுக்கு மணிக்கணக்கில் மூஞ்சியை வேற காட்டி நீங்கள் மூஞ்சியை பார்த்து பயப்பட்டு ஒன்று ரெண்டு வர்ற வியூஸும் வராது. அதனால இன்னைக்கு முகத்தை காட்டலைங்க. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஏழு பேர் இருக்கீங்க இன்னைக்கு தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரே அடியாக ஏழு பேர்த்தையும் காணோம். என்னங்க மக்களே இப்படி பண்றீங்க? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா அப்படின்னு சொன்ன மாதிரியே பண்றீங்க நீங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்பர் கேட்க மாட்டாங்கங்க, சரிங்களா? உண்மையாலுமே நம்பர்லாம் கேட்கவே மாட்டாங்க. ஃப்ரெண்டாக பேசலான்னு. அது எப்படிங்க இப்படியெல்லாம் கேட்குறீங்க? சரி போங்க. Thank you தேங்க்யூங்க. ஒம்போதாவது லைக்கு போட்ட நல்ல உள்ளத்துக்கு, அன்பான உள்ளத்துக்கு, அழகான உள்ளத்துக்கு, அருமையான உள்ளத்துக்கு, இரக்கமான உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்க மக்களே. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் என்னோட சேனல் ரெக்கமெண்ட் ஆகும். சுந்தரி ராஜ்குமார் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து லைவ் போடலைங்க சிஸ்டர், போர் அடிக்குது, வியூஸே போக மாட்டேங்குதுன்னு போடல. இன்றைக்குமே போட்டிருக்க மாட்டேன். சரி கொஞ்ச நேரம் போடலாம், லைவ் போடலாம் அப்படின்ட்டு தான் சிஸ்டர் வந்தேன்.
செந்தில்குமார், இரவு வணக்கம் மேடம். என்ன முகமே தெரியல, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் படுத்திருக்கேங்க, சாப்பிட்டேங்க, சாப்பிட்டு படுத்திருக்கேங்க. வேறு என்னங்க செய்யட்டும்? மணிக்கணக்கில் உட்காந்துருக்கேன், முகத்தை காட்டி வீடியோ போடுறேன். நீங்களாம் வரவே மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. ஆ வந்துட்டு ஒரே ஒரு கமெண்டை எழுதிட்டு லைவை விட்டுட்டு வெளியில் போயிடுறீங்க. முகத்தையாவது காட்டாமல் இருந்தாலாவது கொஞ்ச நேரம் லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, அதனால தான் முகத்தை காட்டல இன்னைக்கு. எப்பவுமே வர்றீங்க இப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு அழுங்காமல் எஸ்கேப் ஆயிடுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஆ வணக்கம், நல்லா இருக்கேன். நேற்று எதிர்பார்த்தேன் சிஸ்டர். ஆமாங்க சிஸ்டர், போடலைங்க சிஸ்டர் லைவு. வியூஸே போக மாட்டேங்குதுங்க சிஸ்டர். எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. முந்தா நேற்று போட்ட லைவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பைசா ஏறி இருக்கு. ஒரு மணி நேரமாக உட்காந்து பேசுறது ஒரு பைசா, ஒரு பைசா. என்னத்தை சொல்லுங்க சிஸ்டர், கவலையாக இருக்குது. அதனால மனசு வெறுத்து போடல. நம்மளாம் லைவ் போட்டால் யார் பாப்பா இந்த முகரையெல்லாம் உட்காந்து பார்க்கணுன்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு போடலைங்க சிஸ்டர். இன்றைக்கி ஏன் போட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரமாவது பேசுவோம், பேசுனா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குன்னு சொல்லி தான் வந்தேன். பாருங்களேன், அஞ்சு பேர் தான் இருக்காங்க. சரி போங்க, ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், நம்ம என்ன செய்ய முடியும்? நானும் ஆடி பார்த்தேன், பாடி பார்த்தேன், கூவி பார்த்தேன், குதிச்சும் பார்த்துட்டேன். கஷ்டமாக இருக்கிறது அப்படி சொல்லாதீங்க. என்னங்க சிஸ்டர் பண்ணட்டும்? நானும் நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, என் கூடவே தானே வந்துட்டு இருக்கீங்க சிஸ்டர் நீங்களும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்னைக்கு தான் எல்லார் மாதிரியும் வீவர்ஸ் போய் நானும் கை நிறைய சம்பளம் வாங்கி குடும்பத்தை ரன் பண்ணுறது. டெய்லி ரொட்டீன் போடுங்க சிஸ்டர். எல்லாம் போட்டாச்சுங்க சிஸ்டர், நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களே. மூணு வீவர்ஸ், நான் ஒரு பத்து வீவர்ஸ் வர்றதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகுதுங்க. அவ்வளோ கேவலமாவா நான் போடுறேன் வீடியோ? நல்லா தானே வீடியோ போட்டுட்ருக்கேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சது. ஒரு பத்து பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த பத்து பேர் வர்றதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகுது. என்னங்க இப்படி பண்ணுறாங்கங்க? யாரு தான் செய்வனை வச்சு விட்டாங்களோ இவன் முன்னேறக்கூடாது அப்படின்னு. வெங்கட் வெங்கட ராம வெங்கட் ராமராவ்.
கண்டென்ட்ஸ் மாற்றுங்க, எல்லாம் மாறும். சரிங்க சரிங்க, மாத்துறேங்க, கண்டிப்பாக மாத்துறேன். டெய்லி போட போடத்தான் நிறைய பார்க்க ஆரம்பிப்பாங்க. எத்தனை டெய்லியும் சிஸ்டர், ஆறு வருஷமாக டெய்லியும். ஏதோ நீங்கள் அதை அதை சொல்லி சொல்லி என் மனசை தேத்தி விட்றீங்க சிஸ்டர். எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும் நூறு வருஷத்துக்கு. ஏதோ மெசேஜ் வந்துச்சுங்க, ஹோல்டுன்னு வந்துருச்சு. நான் வின்சென்ட் மறவர், திருநெல்வேலியிலிருந்து. நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து கரூருங்க, திருநெல்வேலி. இருட்டுக்கடை அல்வா எப்படி போயிட்டுருக்கு? பசங்க தூங்கிட்டாங்களா? ஆமாங்க, எல்லாம் படுத்துட்டாங்கங்க. எல்லாரும் சாப்பிட்டு படுத்தாச்சுங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் வெளியில் லைவ் போட்டால் அவங்க பரீட்சை நடந்துட்டுருக்கு, அதனால படிக்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குமேன்ட்டு வெளியில் படுத்திருக்கேன். லைவ் முடிச்சுட்டு போயிடுவேன் உள்ள.
சரிங்க, எழுந்து உட்காருங்க, கமெண்ட் போடுவாங்க நிறைய பேர். உங்கள் முகம் பார்க்காமல் பேசுவது என்னமோ போல் இருக்கு, என்னமோ போல் இருக்கு. Bye sister, good night. Thank you, thank you sister. மக்களே கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எந்திரிச்சு உட்காந்தாலும் கமெண்ட் வர்றதா வரும், படுத்து கிடந்தாலும் வர்றதா வரும். வாங்க வாங்க கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஏன்னா சார்ஜ் வேற நிற்க போகுது, கம்மியாக தான் இருக்குது. ஏதோ இருக்கிற வரைக்கும் ஏதோ ரெண்டு பேசுகிறேன் கேளுங்க. இல்லையா நீங்கள் எழுதுங்க, நான் படிக்கிறேன். ரெண்டும் இல்லாமல் இப்படி அமைதியாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்குது? கொஞ்சம் கூட நல்லா இல்லை. தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. பதினோரு லைக் போட்டிருக்கீங்க மக்களே, தேங்க்யூங்க மக்களே, நன்றிங்க மக்களே. நீங்கள் பதினோரு பேர் லைக் போட்டிருக்கீங்க, சூப்பர் மக்களே.